ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா செவ்வாய்க்கிழமை ஈவினிங் எடுத்த விலாகு தாங்க. நைட்டு பால் காய வச்சுட்டு இட்லி ஊற்றலான்னு அடுப்பு மேலே இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணி வச்சுட்டேங்க. மாவு கலந்துட்டேன். அடுத்து இட்லி தட்டில் துணி போட மாட்டேங்க, எண்ணெய் தான் தேய்ச்சி ஊற்றுவேன். ஸோ இட்லி ஊற்றி வச்சுட்டு கடல தேங்காய் சட்னி பருப்பு சாம்பார் இருந்தாங்க. சாரி கடலக்கொட்டை கடலக்கொட்டை தேங்காய் புளி பச்சை மிளகா பூண்டெல்லாம் அரைச்சி போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டேங்க. இட்லிக்கு சூப்பராக இருந்தது. சட்னி அரைச்சி சாம்பாரில் தாளிக்கிறதுக்குள்ளே இட்லி வந்துச்சுங்க. இட்லி இறக்கி வச்சு எல்லோரும் சாப்பிட்டு முடித்து கிச்சனில் டீப் க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க. இது மறுநாள் காலையில் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு வாசல் தெளித்து த கோலம் போட்டாச்சுங்க. கோலம் போட்டு ஸ்ட்ரைட்டாக பூஜை ரூம் தான். நைட்டு போட்ட வெத்தலை தீபம்லாம் இருந்தது இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பூவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பூ மாற்றிட்டேங்க. வேறு பூ தான் வச்சு விட்டேன். பூ கொஞ்சமாக தான் இருந்தது. ஸோ இருக்கிற பூ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அங்கங்கே ஒவ்வொரு பூவாக வச்சு விட்டுட்டேங்க. பாருங்கள், ரோஸு மஞ்சள் பூ எல்லாம் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விட்டாச்சுங்க. வச்சு விட்டு நெய்வேத்தியமாக இன்றைக்கும் கடலப்பருப்பி தாங்க வச்சேன். ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லை. ஸோ கடலப்பருப்பி வச்சு கற்பூரம் ஏற்றி நல்லபடியாக காலையில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாமி கும்பிட்டு டிவியில் சுப்ரபாதம் போட்டு விட்டுட்டாங்க. காலையில் சுப்ரபாதம் கேட்குறதுக்கு மனசுக்கு அவ்வளோ இதமாக நல்லாயிருக்குங்க. ஸோ சுப்ரபாதம் போட்டு விட்டுட்டு பால் காய வச்சுட்டு அன்றைக்கி வெண்பொங்கல் தான் செய்யலான்ட்டு அரிசியும் பச்சரிசியில் செஞ்சேங்க. சூப்பராக இருந்தது. பச்சரிசியும் சிறுபருப்பும் போட்டு ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சுட்டு பொங்கலுக்கு ரெடி பண்ணியாச்சு. இஞ்சியும் பூண்டும் துருவி சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. ஸோ அது ரெடி பண்ணிவிட்டு சாம்பார் முள்ளங்கி சாம்பார் தான். ஒரு பக்கம் சாம்பாருக்கு பருப்பு போட்டு இன்னொரு பக்கம் பொங்கல் தாளித்து விட்டுட்டேங்க. அங்கே பாருங்கள், பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பச்சரிசின்றதுனால ஒரு மூணு விசில் விட்டாலே சூப்பராக குழஞ்சி வந்துடுங்க. இறக்கந்தும் நெய் விட்டு கலக்குனா செம்ம சூப்பராக வாசனையாக இருக்குங்க. நான் இறக்கும்போது தான் நெய் ஊற்றுவேன். பாருங்கள், ஒரு ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி கலக்கி விட்டோம்னா செம்ம சூப்பராக பொங்கல் ரெடிங்க. பாருங்கள், பருப்பு அரிசியெல்லாம் நல்லா குழஞ்சி சூப்பராக வெந்துட்டு வந்துச்சு. அதை ரெடி பண்ணி வச்சுட்டு சாம்பார் கொதித்து வந்துச்சுங்க. சாம்பார் ஒரு பக்கமும் சாப்பாட்டுக்கு அரிசி ஒரு பக்கமும் போட்டாச்சு. அடுத்து அந்த பக்கம் அது வெந்துட்டுருக்கும்போது எங்கள் முட்டை பொரியலுக்கு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அவரைக்காவும் பொரியல் பண்ணியிருந்தேங்க. அதுக்கும் ரெடி பண்ணிவிட்டு பொங்கலுக்கு சட்னிங்க. சட்னிக்கு கடல தேங்காய் பூண்டு பச்சை மிளகாலாம் போட்டு ரெடி பண்ணி தாளித்து விட்டாச்சுங்க. அரைச்சி நல்லா கருவேப்பிலெல்லாம் போட்டு கம கமன்னு தாளித்து விட்டாச்சுங்க. தாளித்து விட்டுட்டு ஒரு பக்கம் அவரைக்காய் பொரியலுக்கு தாளித்து விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் முட்டை முட்டை பொரியலுக்கு செஞ்சு பசங்களாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டு அடுத்தது துணி துவைக்கிற வேலை தாங்க. ஒரு ரெண்டு நாள் ஃபுல்லாக அங்கே மழை விடவே இல்லை. ஸோ ரெண்டு நாள் துணி இருந்தது, ஃபுல்லாக துவைச்சி மிஷினில் போட்டு ட்ரை பண்ணி மேலே எடுத்துன்னு போய் உணர்த்திட்டேங்க. பாருங்கள், ஒரு நாள் துணி துவைக்கலைனாலே எவ்வளோ துணி சேர்ந்தது பாருங்கள். ஸோ துணியெல்லாம் துவைச்சி போட்டு கிச்சனுக்கு வந்து சாமானெல்லாம் கழுவிட்டு கிச்சன் டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. கிச்சனில் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு இட்லிக்கு அரிசி ஊற வச்சுட்டேங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசி, பச்சரிசி, உளுந்து எல்லாம் போட்டு ஊற வச்சாச்சுங்க. அடுத்து ஈவினிங் துவைச்ச போட்ட துணி மறுபடியும் பாருங்கள் எவ்வளோ துணி இருக்குது. துவைச்ச போட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கே ஹாலில் போட்டு டிவி பார்த்துனே ஃபுல்லாக மடித்து வச்சுட்டேங்க. மடித்து வச்சுட்டு மதியம் அவங்க சாப்பிட்டு போ எல்லாம் சாப்பாட்டுக்கு வந்தாங்க. பச வேலை செய்கிற பசங்களாம் சாப்பிட்டு போன பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இல்லம் தேடி கல்வி டியூஷனுக்கு போயிட்டு வந்தாங்க. டியூஷனுக்கு போயிட்டு வந்தால் பாப்பா கொய்யாக்காய் சாப்பிட்டுன்னு இருந்தா. அதை எனக்கு கொடுடின்னா அப்பா எனக்கு தான் கொடுத்தாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லைங்க. இவ்வளோ நேரம் கெஞ்சின்னு இருந்தேன். பென்சில் வச்சுருந்து அதிலே அடிச்சுன்னு இருந்தால் கொடுக்க மாட்டேன்னு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரே வாய் தான் கொடுக்குன்னு சொல்லிவிட்டு ஒரே வாய் கொடுத்தாங்க. சரி சாப்பிட்டு நைட்டுக்கு சப்பாத்தி செய்யலான்னு மாவு எடுத்து பிசைஞ்சு ஊற வச்சிட்டேங்க. சாம்பார் என்ன வைக்கிறதுன்னு தெரியல. ஓகே மாவு மட்டும் பிசைஞ்சு வைக்கலான்னு பிசைஞ்சு வச்சுட்டேங்க. குட்டி பாப்பாவுக்கு பக்கத்தில் உக்காந்தா தான் ஹோம்ஒர்க் எழுதுவான். ஸோ பக்கத்தில் உக்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவள் ஹோம்ஒர்க் முடித்ததும் சரி பசங்க முட்டை குழம்பு வைக்கலாமான்னாங்க. ஸோ முட்டை குழம்பு வச்சுட்டு சப்பாத்தி செஞ்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இது மறுநாள் காலையில் வியாழக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசலுக்கு தண்ணி தெளிச்சிட்டு வெளியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. முன்னாடி நாள் நைட்டு காற்று நிறைய அடித்ததுனால தூசு குப்பைங்கள்லாம் நிறைய இருந்தது. ஸோ எல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணி விட்டுட்டு வெளியும் வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சுங்க. கோலம் சரியாக தெரியல இருட்டாக இருந்ததுனால. ஸோ கோலம் போட்டு விட்டுட்டு உள்ளே வந்து ஹாலு கிச்சன் எல்லாம் ஃபுல்லாக பெருக்கி விட்டு சமையல் வேலை பார்க்க வந்துட்டேங்க. பால் அடுப்பு அடுப்பு மேலே பால் வச்சு பற்ற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெறும் வயிற்றுலேயே லைட்டாக மெத வெதுப்பாக சுடு தண்ணி ஒரு டம்ளர் குடிப்பாங்க. அது குடித்தா உடம்பு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ சுடு தண்ணி காய வச்சு குடிச்சிட்டு காய்கறி எதுவும் இல்லை, சரி பருப்பு சாம்பார் வைக்கலான்ட்டு பால் காய வச்சுட்டு பருப்பு தாங்க அடுப்பு மேலே போட்டேன். குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டோம்னா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். ஸோ காலையில் தோசை ஊற்றலான்னு பருப்பு ஒரு பக்கம் போட்டுட்டு தக்காளி வெங்காயம் தக்காளி சட்னி அரைக்கலான்ட்டு அது காய வச்சுட்டேங்க. அவர் நைட்டெல்லாம் தலைவலி தொண்டெல்லாம் கரகரன்னு இருக்குன்னு சொன்னார். ஸோ இஞ்சி இஞ்சி மிளகெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு அவருக்கும் கொடுத்துட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டேங்க. குட்டி பாப்பா குடிமானா காரமாக இருக்குமான்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தா. அவள் குடிச்சிட்டதும் பிஸ்கெட் பாக்கெட் எடுத்து சாப்பிட்டு டான்ஸு பாருங்கள் அவளுக்கு. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடாதம்மான்னா ஒன்றே ஒன்று சாப்பிட்றோமான்னு சொல்லி எடுத்து வாயில் வச்சுன்னு டான்ஸ் ஆடிட்டுருந்தா. சரி எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு தோசை ஊற்றுனா எனக்கு ஏபிசிடி தோசை வேணும்னு சொன்னால். சரி அவங்க அக்காள் நான் ஊற்றி கொடுக்குறேம்மான்னு சொன்னால். சரின்னு நீயே ஊற்றி கொடுமான்னு சொன்னேன். ஏபிசி தோசை ஊற்றி கொடுத்துருந்தா. பசங்கள்லாம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவரும் வேலைக்கு கிளம்பிட்டாரு.
பாய். பாய்.
பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க மூணு பேரும். நானும் கூடவே போயிட்டு வேன் ஏற்றிட்டு வந்தேங்க. இங்கே தான் எங்கள் மாமியார் வீட்டாண்ட தான் வேன் ஏறுவாங்க. இன்னும் ரெண்டு பசங்க வருவாங்க. எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரே இடத்துல வேன் ஏறுவாங்க. அவங்கள வேன் ஏற்றி முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், நேற்று தான் அவ்வளோ துணி, மறுபடியும் இன்றைக்கி இவ்வளோ துணி சேர்ந்து போச்சு. சரி சேர்த்து வைக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு எல்லா துணியும் ஊற வச்சு துவைச்சி மேலே எடுத்துன்னு போய் காய போட்டுட்டேங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. ம அடுத்த வீடியோ நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? ஸோ வீடெல்லாம் டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டு மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்க. அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.